நாட்டுக்கு வீட்டு வேலை பார்க்கக்கூடிய பணிப்பெண்கள் தேவைப்படுறாங்க. ஸோ இது குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு வர்றது, கூட்டிகிட்டு போகிறது, கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னா டிரைவரோட காரில் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும். நீங்கள் மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போகிறதில்ல. மற்றபடி வீட்டை க்ளீன் பண்ணிட்டு வீட்டை பராமரிப்பு வேலை தான். இதுதான் வீட்டு வேலைங்கிறது. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் நர்ஸ் இருந்தாலும் தாராளமாக கண்டக்ட் பண்ணலாம். ஹோம் நர்ஸ் வீட்டில் தான் ஒரு பேஷண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு டேப்லெட் கொடுக்குறது, இன்ஜெக்ஷன் போடுறது, அது கண்டிப்பாக நீங்கள் நர்சிங் படிச்சிருக்கணும். நர்சிங் படித்து ஹாஸ்பிட்டலில் ஏதாச்சும் ஒர்க் பண்ணியிருக்கணும். அதனுடைய சர்டிஃபிகேட் ஏதாச்சும் கண்டிப்பாக வேணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் பராமரிக்கிறது, பிறந்த குழந்தைய வந்து ஒரு 6 மாத குழந்தைய வந்து நீங்கள் பராமரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேலைக்கும் வேகன்சி இருக்குது. இல்லை முதியவர்களை பராமரிக்கிறது, அந்த மாதிரி வேலைக்குமே வேகன்சி இருக்குது. நீங்கள் இல்லை உங்களுக்கு சமையலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா சமையல் வேலைக்கு, அதாவது லேடிஸு சமையலுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த அரபு சமையல் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு சமையல் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அந்த வேலைக்குமே வரலாம். ஸோ இதுக்கெல்லாம் நம்மகிட்ட வேகன்சி இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை தாராளமாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதில் ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் பண்ணுவாங்க, உங்கள் வீட்டில் லேடிஸ் இல்லையா, லேடிஸ் வேலைக்கு கூப்பிட்ற, உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸை கூட்டிகிட்டு போகலாம்ல அப்படின்னு. தயவு செய்து சொல்கிறேன், யாருக்கும் நல்லது பண்ண முடியலை அப்படின்னா முடிஞ்சது வர கெட்டது பண்ணாமல் இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய வேகன்சி எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு பயமோ எந்த ஒரு பதட்டமோ எதுவுமே தேவையில்லை. அருமையாக இருக்கும். சம்பளமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 31,000ல இருந்து 35,000 வரைக்கும், அதாவது ஹவுஸ் மேடாக வீட்டு வேலைக்கு மட்டும் இருந்தீங்க அப்படின்னா 31,000ல இருந்து 34,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். நர்சிங்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் அதிகமாக கிடைக்கும். குவாலிஃபிகேஷனை பார்த்துட்டு சொல்லுவேன். ஸோ இது கிடைக்கும் என்னங்கிறத வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லுவேன். பாஸ்போர்ட் இருக்கிறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. என்கிட்ட ஆதார் கார்டு மட்டும் தான் இருக்குது, பாஸ்போர்ட் எடுத்து நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முடியவே முடியாது. கண்டிப்பாக பாஸ்போர்ட் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. 30 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ளே இருந்தால் பெஸ்ட்டு. அதிகபட்சம் போனால் 42 வயசு. ஸோ அதுக்கு மேலே ஏஜ் இருக்கிறவங்க கண்டிப்பாக தயவு செய்து மெசேஜோ காலோ எதுவும் பண்ண வேண்டாம். வர்றதுக்கு, அது வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பயமோ பதட்டமோ எதுவும் தேவை இருக்காது. நம்ம சொல்லக்கூடிய வேகன்சி எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்ல இடங்கள்ல மட்டும்தான் வேலைக்கு ஆள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க.